ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால், முருகப்பெருமானுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமை வழிபாடு, விரதம் இருந்து வழிபடுவது எப்படி அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதாவது கிரகங்களில் வந்து மங்களகரமான கிரகம் தான் செவ்வாய். பேரிலேயே வந்து மங்களம் இருப்பதால் தான் செவ்வாய்க்கிழமை அன்று தொடங்கும் செயல்களில் வந்து நிச்சயம் வெற்றி வந்து உண்டாகும். நவகிரகங்களில் ஒரு மனிதனின் வந்து ரத்தம், நோய் எதிர்ப்பு சக்தி, தைரியம், பூமி சம்பந்தமான சொத்துக்கள், செவ்வாய் தோஷம், சொந்த வீடு ஆகியவற்றுக்கு வந்து காரகனாக வந்து செவ்வாய் பகவான் வந்து இருக்கிறார். நவகிரகங்களில் வந்து ஒன்றான செவ்வாய் பகவானுக்கு வந்து அதிபதி முருகப்பெருமான். எனவே வந்து செவ்வாய் தோஷம் உள்ளவர்களும் பூமியினால் வந்து தீராத பிரச்சனைகள் உள்ளவர்களும் வந்து செவ்வாய்க்கிழமைகளில் வந்து விரதம் இருந்து முருகப்பெருமான வழிபட்டு வந்தால் செவ்வாய் தோஷத்தினால் வந்து ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்தும் வந்து படிப்படியாக வந்து நீங்கிவிடும். முருகப்பெருமானுக்கு உகந்த நாள் செவ்வாய்க்கிழமை. கிருத்திகை நட்சத்திரம் அல்லது விசாக நட்சத்திரம் அல்லது வந்து விசாக நட்சத்திரம் அமைந்த வந்து செவ்வாய்க்கிழமை விரதத்திற்கு வந்து அதிக பலன் வந்து உண்டு. செவ்வாய்க்கிழமையில் முருகனை தொடர்ந்து வழிபட்டு வருபவர்களுக்கு வந்து தீராத பிரச்சனைகள் தீரும் என்பது நம்பிக்கை. முருகா என்றால் அனைத்து துன்பங்களும் வந்து பறந்துவிடும் என்பார்கள். அப்படிப்பட்ட முருகப்பெருமானை நினைத்து செவ்வாய்க்கிழமைகளில் வந்து விரதம் இருப்பதனால் வந்து வருமானம் அதிகரிக்கும், குடும்ப அமைதி வந்து மன நிம்மதி என அனைத்தும் வந்து தேடி வரும். செவ்வாய்க்கிழமைகளில் வந்து என்ன நினைத்து வந்து வழிபாடு செய்கிறோமோ வந்து அந்த வேண்டுதல் வந்து நிச்சயம் வந்து நிறைவேறுமாம். அதோடு வாழ்க்கையில வந்து ஏற்றம் என்பது இருந்து கொண்டே தான் இருக்கும். வாழ்க்கையை வந்து மாற்றும் சிறப்பான வழிபாடு என்று கூட வந்து இதை சொல்லலாம். செவ்வாய்க்கிழமை தோறும் வந்து காலையில் குளித்துட்டு வந்து அருகில் உள்ள முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யணும். பிறகு வீட்டிற்கு நீங்கள் திரும்பியதும் வந்து வெறும் பால் அல்லது வந்து பழச்சாறு மற்றது வந்து அதெல்லாம் அருந்தி விரதத்தை வந்து மேற்கொள்ளணும். கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம் போன்ற முருகப்பெருமானுக்கு வந்து உரிய ஸ்தோத்திரங்களை வந்து பாராயணம் செய்யலாம். ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை வந்து தொடர்ந்து வந்து ஜெபிப்பது நல்லது. முருகப்பெருமான் அன்னதான பிரபு என்பதால் வந்து இந்த விரத நாட்களை வந்து உங்களால் முடிந்த அளவு அன்னதானம் செய்யறது வந்து மிகவும் சிறப்பு. மாலை 6 மணிக்கு மறுபடியும் வந்து முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வந்து விரதத்தை வந்து நிறைவு செய்து கொள்ளலாம். ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் தொடர்ந்து 9 செவ்வாய்க்கிழமை வந்து விரதம் இருந்து முருகனை வழிபடுவதன் மூலமும் தோஷத்தின் பாதிப்புகள் வந்து குறையும். இப்படி 9 செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து வழிபட்டால் வந்து செவ்வாய் தோஷத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறையும். சொந்த வீடு இல்லாதவர்களுக்கு அதை வந்து கட்டிக்கொள்ளக்கூடிய யோகம் வந்து உண்டாகும். பூமி சம்பந்தமான சொத்துக்களில் வந்து லாபம் உண்டாகும்னே சொல்லலாம். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.